இன்றைக்கி மளிகை கடைக்கு போய் காய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கலர் பொடி நிறைய வந்திருந்தது. கலர் கோலப்பொடி வந்துட்டாலே உனக்கு பொங்கல் வந்த மாதிரி தான். அது அப்புறம் சரிட்டு ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொன்றும் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிருந்தேன். அப்புறமும் பார்த்தேன், சரி இப்போயே நம்ம வாங்கி வச்சு என்ன பண்ண போகிறோம், எப்பயுமே நான் அது பொங்கலுக்கு மொதல் நாள் தான் வாங்கி நைட்டு ஃபேன் காற்றுலேயே ஆற போடுவேன். அப்படி தான் எப்பயுமே நான் செய்வேன். அதே மாதிரி இந்த வட்டமும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு பொடியெல்லாம் வாங்கல. பெரும்பாலும் டெய்லி நான் ரொட்டீனுக்கு கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து இந்த ரெண்டு கலர் தான். அதனால் மஞ்சளில் ரெண்டு, சிவப்பில் ரெண்டுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. வெயிலில் காய போட்டால் கலர் வந்து வெளுத்துருன்ட்டு நைட்டே நான் ஃபேன் கடியில் காய போட்டு படுத்துட்டேன். பகலில் காய போட்டால் தான் நேகா பாப்பா எல்லாத்தையும் உருட்ட ஆரம்பிச்சிருவாளே, அதனால நைட்டே நான் காய போட்டு இன்றைக்கி என்னமோ நம்ம கலர் பொடி வாங்கியிருக்கோன்னு அந்த மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சோ என்னமோ, காலைல பேய்கள் வாக்கிங் போகிற டயத்தில் போய் நான் 3 மணிக்கு 3:30க்கெலாம் எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி எந்திரிச்சு அப்புறம் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். வாசல் கூட்டி கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏதோ எனக்கு கோலமே வராது. இந்த புள்ளி வச்சு இத்தனை புள்ளியில் இத்தனை வரிசையில் கோலம் போடணும் இந்த மாதிரிலாம் எனக்கு வராது. நானாக எதையாச்சும் எடுத்து போட்டு விட்டுருவேன். ரங்கோலி தான் பெரும்பாலும் போடுவேன். அதுலேயும் இந்த சங்கெல்லாம் அவ்வளோ வரவே வராது. இது கொஞ்சம் கொஞ்சம் நானாகவும் அப்பப்போ ட்ரை பண்ணி பார்த்து இதை வந்து போட ஆரம்பித்தேன். சனிக்கிழமை ஒரு நாள் வந்து இந்த சங்கு கோலம் போடுவேன். கோலம் வந்து டெய்லி போடுவேனான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கோலம் போடுவேன். எனக்கு ஆனால் கோலம் போட ரொம்ப பிடிக்கும். ஆனால் காலையில் வெள்ளை எந்திரிக்க சுத்தமாக பிடிக்காது.